Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
காரைக்குடியில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான புறம்போக்கு இடத்தை தனிநபர் மோசடியாக பட்டா போட்டு ஆக்கிரமிப்பு. எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி காந்திபுரம் 1வது வீதி மேட்டுத் தெருவில் அரசு ஒதுக்கி கொடுத்த இடத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் எளிய மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகில் உள்ள இடம் நீர்பிடிப்பு பகுதியாக உள்ளதாகவும், மேலும் அந்த பகுதியில் அரசுக்கு சொந்தமான பல கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை தனிநபர் ஒருவர் மோசடியாக பட்டா போட்டு தனக்கு சொந்தமாக்கி உள்ளதாக கூறி 100க்கும் மேற்பட்டோர் காரைக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து காரைக்குடி தாசில்தார் தங்கமணியிடம் மனு அளித்தனர். விசாரணை செய்த தாசில்தார் வருவாய்த்துறை பதிவேடுகளில் உள்ள விவரங்களை எடுத்துக் கூறி கோட்டாட்சியரிடம் சென்று புகார் அளிக்க கூறிய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு மக்கள் கலைந்து சென்றனர்.
என் பேர் சுப்பையா.
சொல்லுங்க.
சார், அந்த இடம் வந்து எங்கள் காந்திபுரம் 1வது வீதி மேட்டுத்தெரு.
காந்திபுரம் 1வது வீதி மேட்டுத்தெரு.
மேட்டுத்தெரு ராகவேந்திரா ஸ்கூலுக்கு பக்கம். அந்த ஏரியாவில் வந்து நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்க. அதை வந்து சில பேர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இப்போ அவங்க பேரில் நாங்கள் பட்டா வச்சுருக்கோம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இடத்த வந்து எங்களுக்கு சொந்தமானது, நாங்கள் பட்டா தயார் பண்ணி வச்சுருக்கிறோம், அதனால் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. அது நீர்பிடிப்பு பகுதி. அதனால எங்களுக்கு அந்த இடத்த வந்து கவர்மெண்ட் இதிலே இருந்துச்சு. எங்களுக்கு சொந்தமான இடங்கள் பூரா பட்டா கொடுத்துருக்குறாங்க. வீடு கட்டியிருக்கிறோம். அந்த இடத்த வீடு கட்ட முடியாது, நீர்பிடிப்பு பகுதிங்கிறதுனால வீடு கட்ட முடியாத வழியில் இருக்கிறதுனால அவங்க எதையோ எப்படியோ தயார் பண்ணி எங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குறாங்க.
எங்கள் தாத்தா உள்ள காலத்திலிருந்து மூணாவது தலைமுறையாக அந்த மண்ணில் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். காந்தி சுதந்திரம் வாங்குற முன்னால் அந்த ஏரியா ஐயா கூட்டி வந்து இந்த இடத்துல வீடு கட்டி வாழ்ந்துருக்காரு. தோட்டமாக வச்சுருந்தேன். அந்த தோட்டத்தில் வந்து கம்மா ஓரத்தில் ஒரு தோட்டம் கிடந்துச்சு. அது ஒரு 40 அடி சிண்டம் வந்து அரசாங்கத்தில் இந்த மாதிரி அதிகாரிகளை வச்சு கையெழுத்து போட்டு பட்டா போட்டு எங்களுக்கு தான் சொந்தம். நாங்கள் வழி இல்லாமல் அது குடிச்சு மண்ணு வெட்டி வாழ்ந்து இந்த மாதிரி அன்றைக்கி நாள் உழைச்சி சம்பாதிக்கிற குடும்பத்தில் வந்து இது பண்ணலாமா, இது தப்பு தானே அப்படி நாங்கள் கேட்டால் வந்து நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லி அராட்சியம் பண்ணுறாப்புல. இதை கேட்குறதுக்கு யாருமே இல்லைன்னா நாங்கள் வந்து நீதி கேட்க வந்திருக்கோம். அதுக்கு என்ன நீங்கள் தண்டனை கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றிக்கிறோம். எங்கள் இடம் எங்களுக்கு தான் வேணும், வேறு யாருக்கும் இல்லை. நாங்கள் 40 காந்தி சுதந்திரம் வாங்கினது இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் ஐயா தாத்தா வாழ்ந்த இது மண். இந்த மண்ணை நாங்கள் விட்டு கொடுக்க முடியல. எங்கள் பிள்ளைய வருங்கால பிள்ளைய நல்லா இருக்கணும். அதுக்கு தான் அந்த மண்ணை நாங்கள் கேட்குறோம். இல்லை நீங்கள் அரசாங்கத்திலே ஒப்படைச்சாலும் நீங்கள் அரசாங்கம் வந்து பாருங்கன்றாங்க நாங்கள் எப்படி வாழ்கிறோம் எப்படி இருக்கோம்னு. ஆமாங்களா?
பேரியா?
என் பேர் பாலேந்திரனே.